அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே. நம் பெற்றோர் வாழ்நாளில் நாம் பெறும் மிகப்பெரிய வரப்பிரசாதம். அவர்கள் நம்மை பாசத்தால் வளர்த்தார்கள், தியாகங்களை செய்தார்கள். நாம் அவர்களுக்கு உண்மையான நன்றியை செலுத்த ஒரு சிறந்த வழி அவர்களுக்காக நாம் தினமும் துஆ கேட்க வேண்டும். இஸ்லாத்தில் தாய்மார்கள் ஒப்பற்ற இடத்தை பிடித்துள்ளனர். அவர்கள் தன்னலமற்ற அன்பு, தியாகம் மற்றும் வளர்ப்பை உள்ளடக்கியுள்ளனர். அவை நமது இருப்பையே வடிவமைக்கின்றன. குர்ஆனும் ஹதீஸும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மகத்தான மரியாதை மற்றும் நன்றியுணர்வை வலியுறுத்துகின்றன. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான்,
நாம் மனிதனுக்குத் தன் பெற்றோர் இருவருக்கும் நலம் செய்ய வேண்டியது பற்றி போதித்தோம். அவனுடைய தாய் பலவீனத்தின் மேல் பலவீனம் கொண்டவளாக கர்ப்பத்தில் அவனைச் சுமந்தாள். இன்னும் அவனுக்குப் பால்குடி மரத்தலில் இரண்டு வருடங்கள் ஆகின்றன. ஆகவே நீ எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக. என்னிடமே உன்னுடைய மீளுதல் இருக்கிறது.
இந்த வசனம் கர்ப்ப காலத்திலும் குழந்தை வளர்ப்பிலும் தாய்மார்கள் அனுபவிக்கும் கஷ்டங்களை அழகாக விளக்குகிறது. அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, மக்களில் எனது நல்ல தோழமைக்கு மிகவும் தகுதியானவர் யார் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் தாய் என்று கூறினார்கள். அந்த மனிதர், பிறகு யார் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பிறகு உங்கள் தாய் என்று கூறினார்கள். அந்த மனிதர், பிறகு யார் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பிறகு உங்கள் தாய் என்று கூறினார்கள். அந்த மனிதர், பிறகு யார் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பிறகு உங்கள் தந்தை என்று கூறினார்கள்.
நம் பெற்றோருக்கு, குறிப்பாக நம் தாய்மார்களுக்கு நாம் செய்யக்கூடிய மிகவும் இதயபூர்வமான பிரார்த்தனைகளில் ஒன்று குரானில் காணப்படுகிறது.
ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. உம்முடைய இறைவன் அவனையன்றி வேறு எவரையும் நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் விதித்திருக்கிறான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவருமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமையை அடைந்துவிட்டால் அவர்களை நோக்கி சி என்றும் சொல்ல வேண்டாம். அவ்விருவரையும் உம்மிடமிருந்து விரட்டவும் வேண்டாம். இன்னும் அவ்விருவரிடமும் கண்ணியமான பேச்சையே பேசுவீராக. இன்னும் இரக்கம் கொண்டு பணிவு என்னும் இறக்கையை அவ்விருவருக்காகவும் நீர் தாழ்த்துவீராக. மேலும், என் இறைவனே, நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது என்னை பரிவோடு அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவர்களிருவருக்கும் கிருபை செய்வாயாக என்றும் பிரார்த்திப்பீராக.
குர்ஆன் பெற்றோருக்கு மற்றொரு ஆழமான துஆவை வழங்குகிறது. ரப்பனக்ஃபிர்லி வலி வாலிதையா வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் நம்பிக்கையாளர்களையும் கேள்விக் கணக்கு நடைபெறும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக என்று பிரார்த்தித்தார். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீதி நிறைந்த நீண்ட ஆயுளையும் வழங்குவாயாக. அவர்களின் பாவங்களை மன்னித்து இம்மையிலும் மறுமையிலும் அவர்களின் அந்தஸ்தை உயர்த்துவாயாக. அவர்களுக்கு அமைதி, மகிழ்ச்சி மற்றும் அனைத்து தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பை வழங்குவாயாக. அவர்களுக்கு ஜன்னத்துல் பிரதாவஸ், உயர்ந்த சொர்க்கம் வழங்கி அவர்களுடன் எங்களையும் சேர்த்துக் கொள்வாயாக. ஆமீன்.